ஃபீவர் சீசன் ஆரம்பிக்க போகுது. ஃபீவருக்கு முக்கியமான ட்ரீட்மெண்ட் பாராசிட்டமால். இந்த பேரஸ்டமாலில் காமனாக குழந்தைங்களுக்கு நடக்கிற என்னென்ன தப்பு நடக்குதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. பாராசிட்டமால் சிரப் வந்து பல வகையில் இருக்குது. அதே மாதிரி டிராப்ஸ்லேயும் இருக்குது. இப்போ ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். டிராப்ஸ் பேரஸ்டமாலில் ஹண்ட்ரட்னு ஒரு டிராப்ஸ் இருக்குது. அது வந்து ஒரு மில்லியில் நூறு மில்லிகிராம் மருந்து இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு இதை வச்சுக்கோங்க. அதே மாதிரி வேக்சின் போடும்போது கவர்மெண்ட்டில் கொடுக்குற மருந்தில் ஒரு மில்லியில் நூற்றி ஐம்பது மில்லிகிராம் பாராசிட்டமால் இருக்கும். இது ரெண்டும் டிராப்ஸ். இதுக்கடுத்து சஸ்பென்ஷன். சஸ்பென்ஷன்னா இந்த மாதிரி மூடி இருக்கும். மூடி இருக்கிறது சஸ்பென்ஷன், டிராப்பர் இருக்கிறது டிராப். அது ஒரு முக்கியமான வித்தியாசம். இப்போ சஸ்பென்ஷன்ல என்னென்ன வகை இருக்கு? ஒன் டுவெண்ட்டி சஸ்பென்ஷன் அப்படின்னா அஞ்சு மில்லியில நூத்தி இருபது மில்லிகிராம் தான் இருக்கும். அந்த மருந்து ஒன் டுவெண்ட்டி சஸ்பென்ஷன் சொல்லுவோம் பேரஸ்டமால்ல. டூ ஃபிஃப்டி சஸ்பென்ஷன், இது அஞ்சு மில்லியில இருநூத்தி ஐம்பது மில்லிகிராம் பாராசிட்டமால் இருக்கும். அடுத்து ஃபைவ் ஹண்ட்ரட் சஸ்பென்ஷன், இது அஞ்சு மில்லியில ஐநூறு மில்லிகிராம் பாராசிட்டமால் இருக்கும். இது இல்லாம டூ ஃபிஃப்டி மில்லிகிராம் மாத்திரை, ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லிகிராம் மாத்திரை, அறுநூத்தி ஐம்பது மில்லிகிராம் மாத்திரை, ஒரு கிராம் மாத்திரை, இத்தனை வகையில பாராசிட்டமால் இருக்கு. பாராசிட்டமால் வந்து சாதாரண மருந்து இல்லை, அதுவும் ஒரு முக்கியமான மருந்து. அதுலேயும் டோஸ் அதிகமான சில பிரச்சனைகள் இருக்கு. இப்போ தப்பு எப்படி காமனாக நடக்குதுன்னு பார்க்கலாம். ஒரு குழந்தை வராங்க, ஒரு ஒரு வயசுன்னு வச்சுக்கோங்க. டாக்டர் வந்து குழந்தையோட வெயிட்டை பார்த்துட்டு வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி கால்குலேட் பண்ணி பாராசிட்டமால் ஒன் டுவெண்ட்டியில் ஃபைவ் எம்எல்னு கொடுக்குறாரு. பேரண்ட்ஸ் வந்து நாங்கள் வில்லேஜ் சார் அங்கே போய் மருந்து வாங்கிக்கிறோன்ட்டு போயிடுறாங்க. அங்கே போய் அவங்க ஒரு மெடிக்கல் ஷாப்பில் டாக்டர் பாராசிட்டமால் கொடுத்தாரு, பாராசிட்டமால் கொடுங்க அப்படின்னு வாயால் கேட்டாங்கன்னா அவங்க பொதுவாக குழந்தைங்க வயசு என்னன்னு கேட்பாங்க. ஒரு வயசுன்னு உடனே ஒரு வயசுக்கு டிராப்ஸ் தான் கொடுக்கணும்னு மெடிக்கல் ஷாப்லேயே தப்பா டாக்டர் வந்து சிரப் சஸ்பென்ஷன் பாராசிட்டமால் கொடுத்துருப்பாரு. ஆனால் அவங்க டிராப்ஸை கொடுத்துருவாங்க. டாக்டர் வந்து சஸ்பென்ஷன் வந்து one twenty milligram per five எம்எல்ல five ML கொடுக்க சொல்லியிருக்காரு. ஆனால் இவங்க இதுல வந்து ஃபைவ் எம்எல் கொடுத்தாங்கன்னா குழந்தைக்கு பேரஸ்டமாலோட டோஸ் நாலு மடங்கு அதிகமாயிரும். ஒரு டோஸுக்கே நாலு மடங்கு அதிகமாச்சு. ஒரு நாளைக்கு நாலு தடவை வந்து ஆறு தடவை கொடுப்பாங்க ஒரு சில டைம்ல. அப்ப ஒரு நாள் ஃபுல்லா எத்தனை மடங்கு டோஸ் அதிகமாகுது? இப்படி அதிகமான டோஸால குழந்தைக்கு லிவர் இன்ஜுரி வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. அதனால பொதுவாக பாராசிட்டமால் யூஸ் பண்ணும்போது டாக்டர் என்ன மருந்து என்ன ஸ்ட்ரென்த்தில் என்ன ஃபார்மட்டில், அதாவது சஸ்பென்ஷனாக டிராப்ஸாக கொடுக்குறாரோ கரெக்டாக அந்த ஸ்ட்ரென்த்தில் அந்த ஃபார்மில் வாங்கி அவர் கொடுத்த அளவில் மருந்து கொடுங்க. குழந்தைக்கு ஏற்கனவே கொடுத்த மருந்து வீட்டில் இருந்தாலும் இந்த மருந்து வாங்கிட்டு போகும்போது ஏற்கனவே இருக்க மருந்தை முடிஞ்ச அளவுக்கு டிஸ்கார்ட் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம வீட்டில் இல்லாதப்ப வயசானவங்க யாராச்சும் மாற்றி கொடுத்து தப்பு நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஒரு சில டைமில் குழந்தைக்கு ஃபீவர்னு போய் கேட்ட உடனே மெடிக்கல் ஷாப்பில் இல்லை எங்கேயாச்சும் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் கொடுக்குறாங்க. நிறைய காமனாக பார்க்குறோம். பொதுவாக சிறப்புனாலே ஃபைவ் எம்எல்னு ஒரு மன நினைப்பு நம்ம பேரண்ட்ஸ் மனத்தில் இருக்குது. இப்போ ஒரு வேளை ஒரு ஒன்று ஒன்றரை வயசு குழந்தை மெடிக்கல் ஷாப்பில் போய் அவங்களாம் மருந்து வாங்குறாங்க, ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துட்டாங்க. அந்த குழந்தைக்கு ஆக்சுவலாக ஒன் டுவெண்ட்டி தான் ஃபைவ் எம்எல் தேவைப்படும். இப்போ ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் எம்எல் கொடுத்தா டோஸ் நாலு மடங்கு அதிகமாகுது. இப்பயும் லிவர் இன்ஜுரி வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது இல்லாம இப்போ வேக்சின் போடும்போது ஒன் ஃபிஃப்டி மில்லிகிராம் ஒரு எம்எல்ல இருக்க மருந்து எல்லார் வீட்லயும் இருக்கும். சம்டைம் நம்ம five M L paracetamol suspension one twenty கொடுங்கன்னு சொல்லியிருப்போம். அவங்க வீட்டில் மருந்து இருக்கு சார் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம என்ன மருந்துன்னு கேட்டாலும் பாராசிட்டமால் தான் சொல்லிட்டு போயிருவாங்க. அப்போ அவங்க போய் இதுல அஞ்சு மில்லி கொடுத்தாங்கன்னா டோஸ் பல மடங்கு அதிகமாகுது. அதனால பேரசிட்டமால்ன்றது ரொம்ப ஒரு முக்கியமான மருந்து. அதை என்ன வகையில் கொடுக்குறாங்க, என்ன மில்லிகிராமில் கொடுக்குறாங்க, எத்தனை எம்எல் கொடுக்குறாங்கன்றதை கரெக்டாக பார்த்து கரெக்டாக கொடுக்கணும். முன்னெல்லாம் அரை மூடி, ஒரு மூடி, ஒரு ஸ்பூன் அப்படின்னு கொடுப்பாங்க. ஆனால் இப்போ எல்லா மருந்துலேயும் முடிஞ்ச அளவுக்கு ஒரு கப் இருக்குது. அந்த கப்பில் one M L, two M L, five M L, seven M L, nine எம்எல்னு எல்லா மார்க்கிங்ஸும் இருக்குது. இந்த அரை மூடி, ஒரு மூடி, ஒரு ஸ்பூன் கொடுக்குறதும் தப்பு. எத்தனை எம்எல் கொடுக்குறாங்களோ கரெக்டாக மெஷர் பண்ணி கொடுக்கணும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணால் பேரசிட்டமால் நடக்கிற தப்பை நம்ம முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணலாம்.